டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாத சொல்லாட்சிக்கு சொந்தக்காரர், ஊடக புகழ், திராவிட பாரம்பரியத்தை போற்றும் பிரபல மருத்துவர் ஐயா திரு kantha raj அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிகிச்சை இல்லா.
அட்ஜஸ்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எல்லாம் துரு பிடிச்சி காயலாங்கடைக்கு போன சரக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு எனக்கு எடுத்து விட்டான், அங்கே எடுத்து விட்டான்.
இல்லை, இப்படி பப்ளிக்காக சொல்கிறீங்களே, எல்லாரும் உத்தம புத்திரங்க எல்லாம் திட்டுவாங்களே உங்களை.
30 வருஷம் கழிச்சு சொல்கிறாளுங்க எனக்கு எடுத்து விட்டான்ட்டு.
ஓ, நடிகை முத்தம் தராங்களே, லிஃப்ட், அது கிராஃபிக் தானே?
ஆமாம், வெளியில் சொல்லுவாங்க அந்த முத்த காட்சியில் நான் நடிக்கவில்லை, டூப் போட்டாங்க அப்பாங்க.
இப்போது நடிகைங்க வந்துட்டு நீச்சல் ட்ரெஸ்ஸில் வராங்களே, அது கிராஃபிக் தானே?
ஆமாம், எது அது கிராஃபிக்கா?
ஆ,
நல்லா வேலை பண்ணி.
ஒரிஜினலா?
ஆமாம்,
ஐயோ, இடுப்பெல்லாம் காமிக்கிறாங்களே, அதெல்லாம் ஒரிஜினல்.
எல்லாம் எல்லாம் இடுப்புக்கு மாத்திரம் தனியாக ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்களா?
ஏ, கழுத்து மார்பகம் தெரியும் வரைக்கும் லைட்டாக அதெல்லாம் எல்லாம் ஒரிஜினலா?
அது அது ஆமாம், எல்லாம் அவங்க தான் நிற்பாங்க.
ஏன் இவ்வளையும் காட்டிட்டு கடைசியில் வந்து இப்படி சொல்கிறாங்க?
அதை தான் நான் கேட்குறேன். அவ்வளவும் பண்ணிவிட்டு இப்போ வந்து பெருசாக வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தார்கள்னா என்ன அர்த்தம்?
இல்லை, நடிகைங்க குளத்தில் குளிப்பாங்களே, பாதி ட்ரெஸ் இப்படியே வருவாங்க, பாவாடை கட்டிட்டு, இது உண்மையா?
பிடிக்கல. ஆமாம் ஆமாம், ஏங்க வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுட்டு மழையில் நனைகிற சீன் எதுக்காக எடுக்கிறீங்க?
இந்த ஆற்றுல
உடம்பு தெரியணுங்கிறதுக்காக தானே எடுக்கிறீங்க.
போகும்போது துணியை தூக்கிட்டு நனையாம நடக்கணுவாங்களே.
ஆமாம், புடவை தூக்கிட்டு தான் வருவா. ஆற்றுலேருந்து அப்படி வெளியேறும்போது அப்படியே பாதாதிகேசமாக உடம்பு தெரியும்.
ஐயோ, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், எல்லாம் உண்மைதான்.
எத்தனை நடிகர் கூட நடிக்கிற அந்த மாதிரி?
இவ்வளவும் பண்ணிவிட்டு வந்து என்னை வந்து இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னார்கள்னா என்ன அர்த்தம்?
அவ்வளோ பெரிய சினிமாவில் 4 பேர் கூப்பிட்டாங்களா, மீதெல்லாம் யோகேஷ் சிகாமணி.
நீ படுத்துக்குவ, காசும் வாங்கிக்குவ, அப்புறம் வெளியில் வந்து பத்தினி வேஷம் போடுவ, என்ன நியாயம்?
இத்தனை ஹீரோ கூட நடிக்கிறாங்களே, இதெல்லாம் கிராஃபிக் தான் இருக்கும், ஒரிஜினலாக இருக்காதுன்னு நினச்சேன்.
தேவடியானா இவரெல்லாம் தேவடியா, சாதாரண தேவடியா இல்லை, அசல் தேவடியா.
ஐயோ, எனக்கு என்னவோ இந்த என்ட்ரி வேற மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன்.
உங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்குறேன்.
அரங்கத்திலும் வெளியிலேயும் கூடியிருக்கும் சான்றோர் பெருமக்களே, இங்கே எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களே, இந்த விழா நாயகன் Mukthar அவர்களை, என்னை இங்கே கூப்பிட்டதற்கு ரொம்ப நன்றி. என்னைக்கு இவரோட பேட்டிக்கு போனனோ அன்னையில இருந்து என்னை உதைக்கிறதுக்கு 10,000 பேர் காத்துக்கிட்டு, இவனுக்கு பிறந்தவனே அவனுக்கு பிறந்தவனே யாருக்கு பிறந்தவனே, உனக்கு அப்பா இருக்கானா ஆத்தா இருக்கானா, என்ன கேள்வியும் கேட்டாச்சு. தினசரி இவர் கூட ஒரு பேட்டி ஒன்று பேசின 30 லட்சம் பேர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்னை கோர்ட்டில் கூப்பிட்டாங்க, தொலைச்சு கட்டி விடுவான்ட்டாங்க. ஒரு வார பத்திரிகையில் இப்போதான் காந்தராஜை பிடிச்சிருக்காங்க, இனிமே இந்த யூடியூப்காரெல்லாம் ஒழுங்காயிடுவான் அப்படின்லாம் வந்தது. அந்த அளவுக்கு எனக்கு பெருமை சேர்த்து கொடுத்தவர் Mukthar அவர்கள்.
ரெண்டு பேர்த்தையும் லாரல் ஹார்டி மாதிரியும் எடுத்தாங்க, எம்ஜிஆர் சிவாஜி மாதிரியும் எடுத்தாங்க, நம்பியார் வீரப்பா மாதிரியும் எடுத்தாங்க. என்னவோ ஒரு வகையில் எங்களுக்கு ஏதோ ஒரு புகழ் பேர் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. இங்கே பேசுகிறவங்கள என்ன சொன்னாங்கன்னா, டிஜிட்டல் மீடியாவிலிருந்து நீங்கள் சேட்டலைட் மீடியாவுக்கு போகணுன்னாங்க. தேவையில்லை, சேட்டலைட் மீடியா இப்போ டிஜிட்டல் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? சேட்டலைட்டை வந்து அரசாங்கம் நினச்சா நிறுத்திட முடியும். சேட்டலைட்டில் வந்து கனெக்ஷனை கட் பண்ணிட்டாங்கன்னா சேட்டலைட் மீடியா இயங்க முடியாது. தேவையில்லை. உங்கள் செல்ஃபோனை வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கையிலேருந்து பிடுங்க முடியாது. ஒவ்வொரு செல்ஃபோன்லேயும் நீங்கள் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் சேட்டலைட் டிவியில் பேசின போது என்ன உள்ளூரில் தான் கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சது. டிஜிட்டல் மீடியாவில் பேசும்போது எனக்கு அமெரிக்காவிலேருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, நியூசிலாண்ட்லேருந்து எவ்வளோ கால்ஸ். அடையாளம் தெரியாத ஒரு சாதாரண ஒரு அல்ப பிறவியான எனக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு இடம் கிடைச்சிருக்குதுன்னா அதுக்கு டிஜிட்டல் மீடியா ஒரு காரணம். அந்த டிஜிட்டல் மீடியா விட்டுறாதீங்க, அதில் தான் இருக்கணும். இந்த நேரத்தில் எல்லாருமே இருக்கும்போது எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அவருக்கு மத்தியில் என்ன ஒரு உறவுன்னா, இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி கேள்வி கேட்ட ஆட்களில் நானும் ஒருத்தன் அவரோட சேர்ந்து இந்த கூட்டத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டிஜிட்டல் மீடியா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு எழுச்சி தமிழர் எடுத்த அந்த போராட்டத்தை ராகுல் காந்தி பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கவில்லை என்கிறார். அத்தனை கட்சிக்காரர்களும் சொல்லுகிறார். இப்ப நடக்கிறது என்ன? பீகார்ல பாஜகவுக்கு ஓட்டு போடாத இவங்களை எல்லாத்தையுமே வந்து ஓட்டல் லிஸ்ட்ல இருந்து பேர் எடுக்கிறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குது? இதை தட்டி கேட்க வேண்டிய, எதிர்த்து நிற்க வேண்டிய பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்குது. Mukthar அவர்களும் சொல்லுகிறேன், எனக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன், இங்கே இருக்கின்ற தமிழன் பாண்டியன் அவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன், மற்ற நெறியாளர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன். நம்முடைய கடமை மிக பெரிது. விழிப்புணர்ச்சியை உண்டாக்க வேண்டிய நேரம் இது. ஜனநாயகம் பெரிய ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. ஓட்டுரிமையும் நீதியும் நமக்கு சரியாக கிடைக்கவில்லை என்றால் இங்கே ஒரு பெரிய பிரெஞ்சு புரட்சி நடக்க வேண்டும், ஒரு கில்லட்டின் வர வேண்டும், தலைகள் வெட்டி எரியப்பட வேண்டும். அதற்காக நாம் தயாராக வேண்டும். வடநாடு போராடாது, வடநாடு போராடியதாக வரலாறே கிடையாது. அலாவுதீன் கில்ஜி வந்தான் வாயை மூடிட்டு இருந்தாங்க. இப்ராஹிம் லோடி வந்தான் வாயை மூடிட்டு இருந்தாங்க. கஜினி முகமது 13 தடவை படையெடுத்துட்டு வந்து போர் அடிச்சு போய் என்னடா எதிர்த்து போராடவே மாட்டீங்களாடா, நாசமா போறவனுங்கடான்னு கேட்டு போயிட்டான். போர் அடிச்சு தான் போனான். அதுக்கப்புறம் முகமது கோரி வந்தான், குஷானர்கள் வந்தார்கள், ஹூணர்கள் வந்தார்கள். ஒரு படையெடுப்பு ஒரு எதிர்த்து நிக்கல.
முகலாயர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தாங்க, என் தங்கச்சி அழகா இருக்கா கட்டிக்கிறியான்னாரு. அக்பர் கட்டிக்கிட்டாரு. அந்த ஜோதிபாயை கட்டி கொடுத்துட்டு அவன் மச்சான் தோடர்மால் வந்து மந்திரி ஆயிட்டான். அவ்வளோதான். முகலாய எதிர்ப்புங்கிறதே இல்லை. அவுரங்கசீப் வர்றவர்களும் வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவுரங்கசீப்பை பற்றி 1000 கதை பேசுகிறாங்களே, அவுரங்கசீப்புடைய வாழ்க்கை தெரியுமா உங்களுக்கு? ராஜாவா இருந்த அந்த சொந்த அரசாங்க பணத்தை கையில் தொடுலந்தாள். குரான் புத்தகத்தை எழுதினார், குல்லாக்கள் செய்து வித்தார். அதில் வர்ற வருமானத்தில் வாழ்ந்தவன் அவுரங்கசீப். அந்த யோக்கியனை வந்து அயோக்கியன்னு எழுதிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் வரலாற்றில் நடக்கிற விஷயங்கள். இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகி இருக்கிறோம். இன்னைக்கு ராஜேந்திர சோழனுக்கு மோடி வந்து ஐயா கூட அங்கே தான் போயிட்டு வந்தார்னு நினைக்கிறேன். கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் இதுக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? கங்கை ஆண்ட வடவர்களுடைய முதுகுல கங்கை தண்ணியை எடுத்து குடத்தை முதுகுல வச்சு மாயவரத்துக்கு கொண்டு வந்தா. அப்படியா? எந்த ஊர் சார் இது? ஜெயங்கொண்டான்ல கொண்டு வந்து அந்த ஏரியில ரொப்ப
அந்த இடத்துக்கு மோடி வர்றார். அவருக்கு ஞாபகப்படுத்தாங்க, ஜாக்கிரதையா, அங்க யார் யார் தெரியுமா, எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா, ஜாக்கிரதை. கல்லணை கட்டணம் ஐயா. நானு தஞ்சாவூர் கோபுரத்தை எப்படி கட்டினாங்கிறது இன்னைக்கு வரல உனக்கு தெரியல. ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி அறிவியல் துறையில பெருசா வந்தவனுக்கு நாங்க எங்களை அடக்கி ஆளை பார்க்கறதுக்கு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறன்னா உங்களை விடமாட்டோம். நீ சேட்டலைட் டிவியை முடக்கலாம், எங்க டிஜிட்டல் டிவியை நிறுத்த முடியாத ஒரு முக்தாரியை ஒரு காந்தராஜை நிறுத்தி விட முடியாத ஒரு தமிழர் பாட்டியை நிறுத்தி விட முடியாது. ஆகவே இது ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இவ்வளவு பேர் எழுச்சி மிக்கவதாக வந்திருக்கீங்க. சமூக நீதிங்கிறது வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அவ்வளவுதான். எல்லாம் பிறந்த எல்லாருமே செத்துத்தான் ஆகணும். உங்ககிட்ட ஆட்சி இருக்குதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கிற, உங்ககிட்ட அமலாக்கத்துறை இருக்குது, நீதிபதிகள் இருக்கிறார்கள், வாக்கு எந்திரம் இருக்குது. ஒரு கொரோனா வந்த போது என்ன ஆன நீ? அமித்ஷா விட்டுடுச்சாது. பெரிய சர்வாதிகாரி. அவர் நினைச்சாக்கா, அவர் உத்தரவு போட்டாக்கா அமலாக்கத்துறை வந்து வீட்டுல ரெய்டு பண்ணு கொரோனா வைரஸ் விட்டுச்சா? படுத்து கிடந்த, எங்க போய் படுத்துக்கிட்ட? ஏஎம்எஸ் ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்ல. ஏன் நீ பதஞ்சலிக்கு கொடுத்தியாப்பா 400 கோடி ரூபாய், அங்க போய் படுக்க வேண்டியதானே? ஏன் எங்க போன வெள்ளக்காரன் கிறிஸ்தவ மக்கள் கட்டின படிப்பை சொல்லி கொடுக்குற ஆஸ்பத்திரிக்கு போன? அதுக்கு நீ போய்டு உன் உயிரை காப்பாத்துறதுக்கு கிறிஸ்தவ மருத்துவம் வேணும். ஆனா காசு யாருக்கிட்டா கொடுக்குறேன்னா இந்துத்துவா பேசுற, அவங்ககிட்ட போய் லேகியம் சாப்பிட வேண்டியதானே? இதையெல்லாம் கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இங்கே கூடியிருப்பவர்களை நான் சாதாரணமாக பார்க்கவில்லை. ஒரு எழுச்சியான உணர்வுகளோடு வந்திருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன்.
Mukthar அவர்களுடைய பாணியை மாற்றி கொண்டதுனால அவர் பெருசா வந்தார்னு அமீர் சார் சொன்னாரு. அவர் அந்த பாணியில தான் வாழ்றார். என்ன என்னன்னாலும் இது பண்ண விட்டார் தெரியுங்களா? அவரு இஷ்டத்துக்கு ஒன்று போட்டார். விபச்சாரிகள் லிஸ்ட் kantha raj கையில் அப்படின்னு போட்டார். அடுத்த நாள் ஒரு கூட்டம் வந்தது. kantha raj கோர்ட்டுக்கு போய் நின்னான். ஒன்னும் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அந்த நீதிபதியா இருந்தவங்க வந்து ஒரு இளம் பெண். அவங்க என்ன உள்ள கூப்பிட்டு கேட்டாங்க, இப்படி பேசியிருக்கீங்களா? நான் ஒரே வார்த்தை கேட்டேன், செஞ்சா தப்பு இல்லை, பேசுனா தப்பான்னு. அவ்வளவுதான். இப்படியே கையெடுத்து கும்பிட்டுச்சு, சார் தயவு செய்து போயிடுங்க சார். பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லைங்க. இதுக்கு மேல போறதா இருந்தா நானும் முக்தாரும் சில படங்களை வச்சிருந்தோம். படத்தை கோர்ட்லயே போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டோம். இதை சொல்லு, இதை போடுறேன், அதுக்கப்புறம் நீ என்ன அவரை பாருன்னு வாயை மூடிக்கிட்டாங்க. நாங்க வந்து விஷயம் தெரியாம விதண்டாவாதத்துக்காக பேசல, விஷயத்தோட தான் பேசுறோம், ஆதாரங்களோட தான் பேசுறோம். கற்பை பத்தி 1000 கதை, பெரியாரை பத்தி 1000 கதைகள், கற்பை பத்தி 1000 கதைகள். திரௌபதி கதையை எங்க போய் சொல்லுங்க? ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி. என்னையா அது? ஒருத்தனை விட்டு இன்னொருத்தனை பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தாலே வள்ளுவர் என்ன சொன்னார்? உள்ளத்தால் உள்ளலும் தீதேங்கிறார். நினைக்கிறதே தப்புடான்னு. நீ 5 பேர்த்தோட இருந்துகிட்டு 6வதா இருந்த கர்ணனை ஆசைப்பட்டங்கிறது தான் கதை. ஓ பத்தினி தெய்வம். இப்படி இந்த கதையெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுப்பீங்களா? இந்த ராமன் இருந்தான், பாவத்திலையும் பாவம், பரிதாபத்துக்குரிய ராமன். பொண்டாட்டி ராசியா அவனுக்கு இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தான். வந்த உடனே அவங்க சித்தி துரத்தி விட்டா காட்டுக்கு. சீதா பார்த்தா இவனோட இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ராவணன் கூப்பிட்ட உடனே பிளேன்ல ஏறி அவ போயிட்டான். இந்த லட்சுமணன் அவங்க 2 பேரும் காட்டுல ஜாலியா இருந்துடக்கூடாதுங்கிறத கூடவே எங்க போனாலும் போயிடுவான், தனியாவே இருக்க விட மாட்டான் அவங்க. எதுக்காக லட்சுமணன் காட்டுக்கு போனான்? அவனுக்கு ஒரு பொண்டாட்டி ஊர் மேல நின்று இருக்கான்ல, அவளை விட்டுட்டு இவன் ஏன் அந்த பக்கம் போறான்? சீதை தப்பா போயிடுவான்னு சொல்லி இவன் ஏன் கோடு போடுறான் அவன் புருஷனுக்கு மேல? இந்த கதையெல்லாம் போய் சொல்றதுக்கு நாங்க எல்லாம் இருக்கிறோம். இதையெல்லாம் சொல்லி விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்து சமூக நீதியை கொண்டு வருவோம். 4 வர்ணாசிரம தர்மத்தை இங்க வந்து கொண்டு வர முடியாது, இது பெரியார் மண். ஆனா இதெல்லாம் இந்த மாதிரி ஜம்பமா சொல்லிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு நேரம் பேசிட்டு நான் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, kantha raj யார் தெரியுமா? எங்க ஆள், என் ஜாதிக்காரன். என்னைக்கு நம்ம வந்து ஜாதியை விடுறோமோ அன்னைக்கு தான் நம்ம உருப்பிடுவோம். அது வரையிலும் நம்ம உருப்படவே முடியாது.
இவ்வளவு பேசுறேன், நீ உன் ஜாதியை, நீ வந்து உன் ஜாதியை விட்டு வெளியே போயிட்டா நீங்க கேட்டீங்கன்னா, என்னுடைய மருமகள் ஆந்திராக்காரர், தெலுங்கு. என்னுடைய ஒரு அண்ணனுடைய பேத்தி ஒரு முஸ்லீமை கட்டிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பேத்தி பௌத்த மதத்தை சேர்ந்த சிக்கிம் நாட்டை சேர்ந்த ஒரு கால்டன் பாசிங்கிற பையனை கட்டிக்கிட்டு இருக்குது. அவன் பௌத்த மதத்தை வீட்டுக்குள்ளார கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு முஸ்லீம் நவாஸ் ஷெரீப்னு பேர், அவன் ரம்ஜான் கொண்டாடுறான். எந்த மதத்தோட நான் போய் சேர்த்துக்கிறது? ஒரு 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 பேத்தி வந்து ஒரு பட்டியலினத்து பெண்ணை கட்டிக்கிட்டு, ஒரு பேரை பட்டியலினத்து பெண்ணை கட்டிக்கிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான். எந்த மதத்தை நான் எடுத்துக்கிறது, எந்த இனத்தை எடுத்துக்கிறது? இதுல எல்லாம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, பெண்களை எங்கள் வீட்டுக்குள் கொண்டு வந்து இருக்கிறோம். ஆம்பளையை கட்டி வச்சிடலாங்க. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஆணை வந்து ஒரு 3% வீட்டில் கட்டிக்குவாங்க. ஏன்னா அவன் சம்பாத்தியத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். ஆனா அதே சமயத்துல தான் பையனுக்கு வந்து ஒரு பிற்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்களை வந்து மருமகளை கொண்டு வர மாட்டாங்க. ஆனா அவன் வீட்டுக்குள்ளார வந்துடுவான், விட மாட்டாங்க. ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவி சொன்னாங்க, இந்த மாதிரி பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் வீட்டில் போய் நான் சாப்பிடுகிறேன். நான் கேட்டேன், அது பெருசு இல்லை, உன் வீட்டுக்குள்ளார பட்டியலத்தை கூப்பிட்டு சோறு போடணும், போடுவியா, உள்ள உடுவியா நீ? அதுக்கு தான் அவர் போராடுறார். சில பேர் சொன்னாங்க, அவர் வந்து ஜாதிக்காக தானே போராடு, ஜாதிக்கு போராடுற. திரௌபதி முர்மு வந்து பட்டியலத்தை சேர்ந்த பெண், ரெண்டு வகையில சனாதனத்துக்கு விரோதி. பெண்ணுங்கிற முறையில இழிபிறவி, அதனால அவங்க ஒதுக்கப்பட வேண்டியவர்கள், பட்டியலத்தை சேர்ந்தவர்கள். நாடாளுமன்ற கட்டட திறப்புக்கும் கூப்பிடல, ராமர் கோயிலுக்கும் கூப்பிடல. கேட்டா பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் தானே ஜனாதிபதி ஆக்கணும், ஆக்கிட்டு என்ன பண்ண? இலப்புற சோறை வச்சு ஒரு ஓரத்துல விஷத்தை வச்சுக்கிட்டீங்க, என்ன பிரயோஜனம்? அதை எதிர்த்து தான் நிற்கிறார். ராம்நாத் கோவிந்த் குடியரசுத் தலைவராக இருந்தார். ஒரு காசியில் இருக்கிற ஒரு உஞ்சவிருத்தி ஐயர் வந்து உள்ள வராதேன்னு சொல்றான். என்ன தைரியம்? மற்ற மதங்களை இவ்வளவு பேசுறிய, மசூதி இஸ்லாமை பத்தி பேசுறியா, கிறிஸ்தவத்தை பத்தி பேசுறியா அப்படின்னு கேட்கிறாங்க. வேளாங்கண்ணி கோயில்ல போய் நான் மாதா சேலையை தொட்டு கும்பிட்டு மெழுகுவத்தி ஏற்றிட்டு வருவேன். நாகூர் தர்காவில் போய் ஊதுவத்தி வச்சுட்டு பாத்தியா ஓதிட்டு வருவேன். என்னுடைய இங்க இருக்கிற கோயிலுக்குள்ளார நான் உள்ள போக முடியுமா? போடா வெளியே, நீ ஜாதி கட்டவன். இளையராஜா என்னென்னமோ வேஷம் போட்டார், ஒரு உள்ள விட்டாங்களே. இப்ப சமீபத்தில் கூட ஒரு வெளியே துரத்துனார். இதுக்கு தான் எதிர்த்து தான் அவர் போராடுறார். அதனாலதான் அவரோட நாங்களாம் ஐடென்டிஃபை பண்றோம். ஏன்னா இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திராவிட இயக்கத்தவர்கள். சாதி மறுப்பு, கலப்பு திருமணம் பராசக்தி படத்தில் சொல்லுவார், கடைசி வசனம், திருமணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும், செலவெல்லாம் பார்க்கணும். அதுக்கு அந்த கதாநாயகி சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, 2 மாலை ஒரு சொற்பொழிவாளர், பகுத்தறிவு திருமணம் முடிஞ்சு போச்சு. சமூக நீதி, இதையெல்லாம் நம்ம கொண்டு வரணும். டிஜிட்டல் மீடியா அதுக்கு நம்ம பயன்படணும். நம்ம போன்றவர்கள் நெறியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, இதை மனசுல வச்சுக்கோங்க. வெறும் பொழுதுபோக்கு அம்சமாகவும் ஒரு கிண்டல் பண்றதுக்காக, கேலி பண்றதுக்காக, விமர்சனம் பண்றதுக்காக ஒரு சேனல் நமக்கு தேவையில்லை. விழிப்புணர்ச்சி உண்டாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே ஒரு பெரிய மாறுதல் உண்டாக வேண்டும். ஜனநாயகம் திரும்ப வர வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து பாடுபடுவோம். அதற்கான உறுதியை இந்த கூட்டத்தில் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லுகிறேன். அதே சமயத்தில் ஓராண்டு கழித்த முக்தாருக்கு என்னுடைய மகத்தான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாஷா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடரட்டும் உங்கள் பணி என்று கூறி விடைபெறுகிறேன்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.